எப்படி எலும்பு மிஞ்சி போய் கிடக்குண்டு. இங்க பாருங்க, அந்த செத்த நபருடைய எலும்பு ஒண்ணு அப்படி இந்த கிடக்குது. முன் கடப்புக்கு முன்னுக்கு இருந்த அந்த மண் எவ்வளவு வரைக்கும் உள்ளுக்குள்ள ஃபுல்லா. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு MNFல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாங்கள் நுவரெலியாவில் ஒரு சிங்கள கிராமத்தில் கிட்ட வந்து நிற்கிறோம். ஒரு நுவரெலியா இந்த மாவட்டத்தின் போர்டர் பகுதி. எங்களுக்கு அந்த ஊரில் பேர் தெரியாது. அந்த பதாதையை பார்த்துட்டு வந்து நாங்கள் மறந்து போயிட்டோம். இந்த பகுதிக்குள்ளே வந்து இந்த இடத்துல ஏற்பட்ட மண் சரிவு மிகப்பெரிய ஒரு மண் சரிவு. இந்த இடத்துல போன அந்த மின் கம்பங்களாக இருக்கட்டும், இந்த பாருங்க, இந்த எல்லாம் வந்து மின் கம்பி எல்லாம் வந்து கிடக்குது. ஃபுல்லாக வந்து அறுந்து விழுந்து இந்த இடத்த பெரிய ஒரு சேதத்தை வந்து ஏற்படுத்தியது. இந்த பகுதியிலே வந்து மின்சாரம் கூட நிறைய இடங்களில் தடைப்பட்டிருந்தது. இந்த பகுதிக்கு இதில் வந்து மின்சாரம் தடைப்பட்டதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இந்த மண் சரிவு. நாங்கள் அந்த வீதியோரமாக தான் நின்று கொண்டிருக்கோம். இந்த வீதியோரமாக தான் வந்து இந்த சரிவு வந்து ஏற்பட்டது. இப்போ பாருங்க, அந்த அங்கே இருந்து அடிச்சு வந்திருக்கு. இப்போ நார்மலாக நமக்கு ஒரு வட்டையாகவே தெரியுது. சில இடங்களுக்கு நம்ம போனமாக இருந்தால் இப்போ அந்த மண் சரிவு ஏற்பட்ட அந்த பகுதி வந்த இடம் தூரத்தில் தான் தெரியும். ஆனால் இது வந்து பாருங்க, இடத்துல நின்று பார்க்கக்குள்ளே வந்து வடிவாக கிளியராக தெரியுது. இங்கே இருந்து எப்படியும் ஒரு இன்னொரு 900 மீட்டருக்கு மேலே இருந்து அடிச்சு வந்திருக்கு. இப்போ அதுக்கு மேலேயும் இப்போ பெரிய ஒரு சரிவு இருக்கும். இப்போ அங்கேருந்து பெரிய பாறைகளூடாக அடுத்தது இந்த தண்ணி வந்து வந்து கொண்டே இருக்குது. இந்த இடத்துல தண்ணி வந்து போய்கொண்டே இருக்குது. அங்கே இருந்து அடிச்சிட்டு வந்து ஃபுல்லாகி கொண்டு ஒரு 2-3 வீட்டுக்கு மேலே வந்து அப்படி ஃபுல்லாக கொண்டு விழுத்தாட்டி விட்டிக்குது. இந்த பகுதியில இருந்த கரண்ட் எப்படி சொல்றது, அந்த கம்பி வந்து வயர்லாம் இருந்துச்சு. அந்த வயர்ல இருந்த கம்பி ஃபுல்லாகி வந்து உருவப்படுற அளவுக்கு நடந்தீங்கன்னா பாருங்க, ஒரு கருத்த வயருக்குள்ள தெரியும் மின்சாரம் போய் கொண்டிருக்கும். அப்போ அதுக்குள்ள இருந்து அந்த கம்பி ஃபுல்லாகி வந்து அந்த இழுபடுறேன்னு சொன்னா இப்படி அந்த சரி இதுக்கு வந்து யோசிச்சு பாருங்க. இந்த இடத்துக்கு அதுக்குள்ள இறங்கிட்டு போய் பார்ப்போம் என்ன மாதிரி நடந்திருக்குண்டு. அதோட சரியான மாதிரி குளிராக இருக்குது. தெரியும் நுவரெலியான்னு சொன்னாலே அது இப்போ 12ஆம் மாதம் பயங்கர குளிராக இருக்குது. மேலே நினைச்சு பார்க்க முடியாது, அப்படி இருக்குது. இந்த கிராமத்தினுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இனப்பட்டிய. இது பாருங்க, இப்போ மேலே இருந்த இங்கே அந்த இதெல்லாம் வந்து அப்படி உடைஞ்சு உடைஞ்சு கிடக்குது. இப்போ நாங்களும் வந்து பிளேட் போட்டு அந்த வீட்டுக்கு மேலே நின்று கொண்டிருக்கோம். இப்போ இது கூட என்ன ஒரு நிலைமையில இருக்குன்னு தெரியாது. இப்போ அந்த தம்பி அவடத்தை நின்றபடியே தான் இப்போ நாங்கள் இதுக்கு மேலே ரெண்டு பேசி கொண்டிருக்கோம் ஒரு தைரியமாக. அப்போ இந்த இடத்துல அப்படி இறங்கிட்டு போகிறோம். இப்போ பார்க்கலாம் தானே? ஓகே, போய் பார்க்கலாமா? பிரச்சனை இல்லையா? அப்போ அதில் அப்படி இறங்கி பார்ப்போம். இப்போ சரியான மாதிரி அந்த மண் சரி ஏற்பட்டு அதை அடித்து அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த சீட்டெல்லாம் வந்து அடிச்சு கொடுத்து அடிக்குது. வாங்க உள்ளுக்குள்ளே வேலை போய் பார்ப்போம். அந்த பக்கமாக எல்லாம் ஆட்கள் வந்து பார்த்து பார்த்துட்டு போகிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு மண் சரிவு. அதோட 4 பேர் வந்து இந்த இடத்த இறந்துருக்காங்க.
சரி, மிகப்பெரிய ஒரு அப்சார் வீடு. அப்சார் வீடு கீழே இருந்த ஃபுல்லாக தாண்டுது. இந்த அப்சார் வீடு இந்த பிளேட் வந்து நம்ம கையில படுகுது பாருங்க, பிளேட் போட்டிருக்குது. இந்த பிளேட் நம்ம கையில படுகுன்றப்ப கீழே எவ்வளவுக்கு அந்த மண் சரிஞ்சு வந்து தாண்டிருக்குன்றது யோசிச்சு பாருங்க. சரிங்க, அடிச்சு ஜன்னல்லாம் அடிச்சு பேத்து எப்படி இருக்குன்ட்டு. இந்த பெரிய மரம் ஒன்று நெஞ்சம் கொண்டு ஓடிக்கிறதேலா. இந்த பலா மரம் என்ன மரம் என்று தெரியாது. அதனுடைய அந்த அடி ஆணி வேர் வந்து இங்க இருக்குது. அப்ப அங்க இருந்து அந்த இந்த மரம் வந்து இவ்வளவு வேகமா வந்திருக்கும். இது வந்து சிங்கள நபர்கள், அதாவது சவர மொழி பேசக்கூடிய சிங்கள அவர்கள் வந்து வாழ்ந்த இடம் தான் இந்த இடம். இந்த பக்கம் ஓரளவு பாதிச்ச இந்த பக்கம் குறைவு, அந்த பக்கம் அப்படி ஒரு சைட்டால் அப்படி அடிச்சு வந்தது அப்படியே ஃபுல்லாக அடிச்சு போயிருக்குது. அங்க அந்த வீடு இல்லை, அந்த வீடு பெரிய ஒரு வீடு உண்டு. பா கடவுளே, வீட்டுக்குள்ள எப்படி போய்க்குது? அந்த அங்கிருந்து அடிச்சு வரக்குள்ள சரியா வந்து அந்த வீடு நேரா இருந்துக்குது. பெரிய கல்லு பாரெல்லாம் வந்து அடிச்சு அப்படியே உள்ளுக்குள்ள போய்க்கு. சரி எப்படி இருக்குண்டு நம்ம வந்து இதான் வந்து அவங்களோட பிளேட் மட்டும். அப்புறம் இவ்வளவு கீழே மண் இருக்குன்னு பாருங்க, எவ்வளவு வந்திருக்குது உள்ளுக்குள்ள ஃபுல் ரூம் ஃபுல்லா வந்து மண் எப்படி போயிருக்கணும். அடிச்சு சிவரில் அடிச்சு போய் தப்படி உள்ள போய் உள்ளுக்குள்ள எவ்வளவு பொருட்கள்லாம் இருந்துக்கு வேணே. அடுத்து 4 பேர் வந்து டெத் ஆகிருக்காங்க. இதான் வந்து அவங்களோட வீட்டுக்குள்ள போறதுக்கான முன் கடப்பு. இப்போ பாருங்க, அந்த முன் கடப்புக்கு முன்னுக்கு இருந்த அந்த மண் எவ்வளவு வரைக்கும் உள்ளுக்குள்ள ஃபுல்லா இருந்திருக்குண்டு. இப்போ என்ன பொறுத்தளவுல இந்த வீடை வந்து திரும்ப அவங்க மண்ணை அப்புறப்படுத்தி எடுத்து ஒரு சாத்தியப்படாத ஒரு விஷயம், எடுக்கவே முடியாது. இந்த அங்கிருந்து இடத்துல இருந்து ஒரு வீடியோ காட்டுங்க. நாங்கள் இப்போ அங்கிருந்து தான் அந்த இன்ட்ரடக்ஷன் எடுத்து நாங்கள் அந்த மேல இருந்து அப்படியே நடந்து வந்து நாங்கள் இந்த ஓரத்தால அடிச்சு அப்படியே ஃபுல்லாக கொண்டு வந்துருக்காரு. ரெண்டு வீடு, அந்த வீடுல வந்து கொஞ்சம் மிஞ்சி இருக்குது, இந்த வீடு ஃபுல்லாக வந்து சரி ஃபுல்லாக மண் நிரம்பி கிடக்குது. இந்த மண்ணை வந்து வெளியில எடுக்க மேலாது, ஒன்றும் செய்ய மேலாது. இந்த 4 பேர் இருந்தவங்க இப்போ வந்து அந்த மண்ணுக்குள்ள இருக்காங்களா, வெளியில எடுத்துட்டாங்களா, இல்லை ஒரு நபரை வெளியில எடுத்தாங்களா என்னன்றது தெரியல. இப்போ நாங்கள் வந்து சிங்களத்துல கேட்கலாம் போயிட்டுது. இங்க பாருங்க, அந்த செத்த நபருடைய எலும்பு ஒண்ணு அப்படி இந்த கிடக்குது. ஆனால் கொஞ்சம் மனம் அடிக்குது, நாங்கள் கொஞ்சம் தள்ளி நின்று அடுக்கும். எப்படின்ட்டு பார்த்தீங்களா, அப்ப மண்ணுக்குள்ள புதைஞ்சிருந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் அடிச்சு தெரிஞ்சு ஒரு எலும்பு மட்டும்தான் மிச்சம் இருக்குது. எப்படி எலும்பு மிஞ்சி போய் கிடக்குண்டு. அவங்க வந்து சொன்னவங்க, இது ஒரு மனுஷன் எலும்பு அவன் கண்டெடுக்க முடியாம போன ஒரு பொடியில எலும்பு அவன்ட்டு. அப்போ வீடியோல திரும்ப கதைங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அவர் ஏழாண்டு போயிட்டாரு. எப்படி என்று பாருங்க அம்மா.
உண்மையிலே நினைச்சு பார்க்க முடியாது இருக்குது. அந்த பக்கம் அப்படி போகும்.
இங்க பாருங்க, இந்த ஒரு நபர் குழம்பு கிடக்கு.
போவேனே
இந்த
கடவுளே. இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து எலும்பு தான் கிடக்குது. இந்த மனம் நம்மளை அடிக்குது. போவேனே. இந்த இடத்த நிற்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குது. இது பாருங்க, நான் நடந்து வந்து நான் அந்த இடத்திலிருந்து நடந்து வந்து நாங்கள் கொஞ்சம் இது என்னோட கேமராமேன் பொடியும் பின்னுக்கு அப்படியே நின்றவர் வந்து வந்து வந்தவர். அவர் இப்போ நம்மளை என்ன கூப்பிட்டு திரும்ப காட்டுறாரு. இந்த நான் அப்போ தான் கவனிச்சேன். நான் எலும்பெல்லாம் இந்த பக்கம் அப்படியே விரிஞ்சு விரிஞ்சு கிடக்குது. அதோட உண்மையாகவே இந்த தண்ணியில் கால் கழுவுறது, தண்ணியை தொட்டு பார்க்குறது இதெல்லாம் வந்து வச்சிடாதீங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, அப்படி ஒரு சூழ்நிலை இப்போ நேரடியாக வந்தவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய அந்த எப்படி எங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. அது வரைக்கும் அப்படியே காட்டுறேன் பாருங்க. அந்த வீடு வந்து ஃபுல்லாக வந்து அடிச்சு மூழ்கி போய் இருக்கிற அந்த இதை இந்த பகுதியில் இருந்த யாருமே இல்லை, எல்லாருமே இது விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த தம்பி மட்டும்தான் அந்த இடத்துல நின்றவர். சரி, அந்த வீட்டு நிலைமை, வீடு அந்த அங்கால பக்கம் இருந்த பொருட்களை அடிச்சு கொண்டு ஒரு ஓரமாக வச்சிருக்கு. இந்த பக்கம் அப்படியே முட்டி திரிக்க அந்த பொருட்கள் எல்லாம் பார்க்கக்குள்ள விலங்கு. வீட்டில் வந்து அந்த கேமராலாம் போட்டுருக்காங்க. அப்போ எவ்வளோ ஒரு ஆசையோட எவ்வளோ ஒரு இதோட வாழ்ந்துருப்பாங்கண்ணே இந்த இடத்துல. இந்த டிவி இருந்த ஸ்டாண்ட் அந்த உள்ளுக்குள்ள அந்த நிறைய பொருட்கள்லாம் வந்து அடுத்து அந்த வீடியோல இருந்து தெரியுமான்னு தெரியல. அடுத்து நேரடியாக பார்க்கக்குள்ள வந்து ஜன்னலுக்குள்ள அது தெரியுது. அங்கே இருந்து அட்டிச்சு கொண்டாடி ஒரு ஓரம் அப்படியே வச்சிருக்குது. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ போய் கொண்டிருக்கும் போது திடீரென்று இருந்து பேசுகிற மாதிரி இப்படி ஒரு வீடியோ நிறைய பேருக்குள்ள கேள்வி இருக்கும், என்ன இப்படி ஒரு வீடியோண்டு. இந்த வீடியோவில் வந்து எடுத்துகிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து இந்த வீடியோ வந்து எடிட் பண்ண எடுக்கும்போது பார்த்தோம், குறிப்பிட்ட அந்த வரைக்கும் வந்து பதிவாக இருக்கின்றது. அதுக்கு பிறகு வந்து அந்த ரெக்கார்ட் ஆகலை, அதாவது வாய்ஸ் வந்து கதைக்கிறது வந்து ரெக்கார்ட் ஆகலை. அப்போ இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் பார்த்தோம், ஓகே ரெக்கார்ட் ஆகலைண்டு. அப்போ அந்த இடத்துல வந்து இடம்பெற்ற சம்பவங்கள், அந்த இடத்துல வந்து அந்த அண்ணா, அடுத்து அந்த அக்காவங்க, அடுத்து அந்த சின்ன பிள்ளைகள்லாம் வந்து கதைச்சவங்க, அதைத்தான் வந்து நான் இந்த வீடியோவில் கதைக்க போகின்றேன். இப்போ எல்லாமே வந்து கதைக்க முடியாது. ஏன்னா அந்த சம்பவம் வந்து இடம்பெற்ற இடத்துல வந்து அந்த உணர்வு ரீதியான அந்த கதை வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து வித்தியாசமாக இருந்தது. இப்போ நானும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சில விடயங்களை மறந்து போயிட்டேன். இது முக்கியமான ஒரு வீடியோன்றதுக்காக வேண்டி இப்போ நான் வந்து இதுக்கு டப்பிங் பண்ணுற மாதிரி ஒரு குரல் பதிவு விட போகின்றேன். அப்போ இந்த வீடியோ நான் கதைக்கிற வீடியோ வந்து ஒரு ஓரமாக இருக்கும். இந்த வீடியோ வந்து போய்கொண்டிருக்கும்.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலும்புகள், அந்த எச்சங்கள் வந்து வந்திருக்கின்றது. அந்த மண்ணுக்குள்ளே இருந்து வெளியில் வந்திருக்கின்றது. இப்போ இந்த எலும்புகள் வந்து மனிதனுடைய எலும்பா இல்லை விலங்குகளுடைய எலும்பான்னு கூட அந்த இடத்த கண்டுபிடிக்க இயலாத மாதிரி அந்த அளவு வந்திருக்கின்றது அப்படின்னு சொல்கிறேன். இப்போ சாதாரண வந்து நம்ம எல்லாம் வந்து பார்த்தோன்னா கண்டுபிடிக்க முடியாது. இப்போ அதை வந்து இப்போ ஆய்வு செய்யக்கூடிய அந்த அப்படியானவர்களை வச்சு தான் வந்து அதை வந்து கண்டுபிடிக்கணும். இது வந்து மனிதர்களுடைய எலும்பா இல்லை வந்து விலங்குகளுடைய எலும்பாண்டு அப்படி அந்த சிதைவடைஞ்சு சில சில பாகங்கள் வந்து வெளியில் வந்திருக்கின்றது. இது எல்லாருமே வந்து ஒரு உலுக்கு உலுக்கி இருக்கின்றது. அப்படி எப்படி சொல்கிறேன், எல்லாருமே வந்து ஒரு பயந்து போயிருக்காங்க. அப்போ அது சம்பந்தமாக தான் இப்போ இந்த வீடியோவில் நான் அப்படி பேச போனேன். நான் முடிஞ்ச வரைக்கும் பேசுகிறேன். அதோட அந்த உடல்நிலை வந்து சரியில்லை. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்க்கக்குள்ள விலங்கும் கண்ணெல்லாம் வந்து சரியான மாதிரி சிவப்பாக இருக்குது, கடிக்குது, என்ன விளக்கம்னு தெரியல. அப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம், நாங்கள் வந்துட்டோம் சொல்லி மட்டக்களப்பு நகரத்தையும் வந்து காட்டியிருந்தோம், இந்த நியூ இயருக்கு எப்படி இருந்ததுன்றதை. அப்போ அந்த வீடியோ நான் இந்த மற்ற ஃபோனில் வந்து ப்ளே பண்ணிவிட்டு இங்கே அவங்க வந்து பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை வந்து இப்போ எனக்கு வந்து ஞாபகம் இருக்கக்கூடிய வசனங்களை வந்து அப்படியே பேசிக்கொள்கிறேன். இப்போ இந்த அண்ணா வந்து ஒரு இடத்த போகிறதுக்காக வந்தவங்க. இப்போ அந்த அண்ணாட்ட வந்து நான் கூப்பிட்டு இந்த இடத்துல வந்து இடம்பெற்ற சம்பவம் கொஞ்சம் கூறுங்க அண்ணான்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கக்குள்ள அந்த அண்ணா வந்து வணக்கம் சொல்லி பேச ஆரம்பிக்கின்றார். இப்போ இந்த அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா சிங்களம் பேசக்கூடிய ஒரு அண்ணா, தமிழும் பேசுவார். தமிழ் வந்து நார்மலாக, ஆனால் அந்த இடத்துல வந்து சிங்களவர்கள் வந்து அதிகமாக இருக்கிறவங்க. அப்போ இந்த மண் சரிவு எப்போ இடம்பெற்ற, என்ன நடந்த அண்ணா அப்படின்ட்டு கேட்டு அவர்கிட்ட கேட்கும்போது 27ஆம் தேதி நடந்தது என்று சொல்லியிருந்தார். 27ஆம் தேதி நடந்தது. இந்த இடத்துல வந்து ஒரு ஆள் வந்து இறந்தவங்க, அதாவது அந்த மேலே இருந்து நான் இந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோவில் சொல்லியிருந்தேன், மேலே இருந்து அந்த மண் சரிவு இடம்பெற்று. அப்போ அந்த மேலே இருந்து வரக்குள்ள வந்து ஒரு சடலம் வந்து வந்தது அப்படின்ற மாதிரி அந்த அண்ணா வந்து பேசியிருந்தவங்க. மேலேருந்து வந்த சடலம் கீழே ஒரு இடத்த போய் தான் தங்கியிருந்து அதை வந்து மீண்டும் எடுத்தவங்க. அதற்கு மறைமுகமாகவும் சில உயிர்கள் வந்து இடம்பெற்றது. அது சம்பந்தமான தகவல்கள் எனக்கும் அதிக அளவு தெரியாது அப்படின்ற மாதிரி காட்சி கொண்டிருந்தார். இதுக்கு பிறகு அந்த ஒரு அக்கா வருவாங்க. இந்த இடத்துல இருந்து அந்த சடலம் அந்த இடத்தை ஒரு அடித்து அந்த தண்ணி அந்த இழுத்துட்டு வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வந்து போட்டது. அதாவது சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு வீடுக்குள்ளே, அந்த வீட்டுக்குள்ளே இருந்து அந்த சின்ன பிள்ளைகளும் அந்த தாயும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா பயந்து போயிட்டாங்க. இப்போ திடீரெண்டு இப்படி சடலம் வந்தோன்னு இப்போ அவங்களும் வந்து ஒரு சத்தம் கேட்டு, இப்போ எப்படி சொல்கிற, ஒரு கிலோமீட்டர் கிட்ட இருந்து அப்படி அடித்து வந்தது தானே. அப்போ அந்த அடித்து வர அந்த சத்தம் கேட்டோன்னே இவங்க நினைச்சிட்டாங்க, திடீரெண்டு எழுமித்த ஓடிட்டாங்க. இல்லைன்னு சொன்னால் அந்த இடத்துல இருந்த அந்த பிள்ளைகள் அந்த தாய்மார் எல்லாமே வந்து சரி அவங்களோட கதையும் முடிஞ்சிருக்கும். இப்போ அவங்க வருவாங்க, அப்படியே பாருங்க. அந்த அண்ணா வந்து அப்படியே வந்து காட்டுறது அங்கால பக்கம் அந்த சடலம் வந்து கிடந்த இடம் தான். அங்கேருந்து நாங்கள் இப்போ இந்த போகிற வழி, இந்த போக போகிற இந்த அந்த அந்த அக்கா வந்திருக்காங்க. இப்போ நாங்கள் இந்த போக போகிற இந்த வழி எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து மணல் தான், ஃபுல்லாக வந்து மண் மூடி இந்த வீடே ஓரளவு தான் தெரிஞ்சிருந்தது. அதை வந்து நிறைய பிறகு வந்து அப்புறப்படுத்தியிருக்காங்க.
இந்த அக்கா அவங்க இந்த பிள்ளைகளை வந்து ஒரு எப்படி சொல்கிறது, கண்ணிமைக்கும் நொடியில் வந்து உயிர் தப்பிய உறவுகள். இப்போ இன்றைக்கு இவங்க வந்து இப்போ நம்மளோட வந்து பேசி கொண்டு நிற்காங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு கடவுளோட சித்தம் தான். என்ன சொன்னால் அந்த இடத்த வந்து நிற்கக்குள்ள அவங்க வந்து பேசுகிற விதம் வந்து அப்படி இருந்தது. இருந்த அவங்க கையை காட்டி போகிறது, இந்த வீடு எல்லாமே வந்து அவ்வளோ ஃபுல்லாக வந்து மண் மூடி இருந்து அதை வந்து அப்புறப்படுத்தினாங்க அப்படின்ற மாதிரி பேசி போகிறாங்க. இந்த இவங்க இந்த காட்டுற பள்ளம் வந்து இதெல்லாம் வந்து இந்த இடத்துல தோட்டம் இருந்தது, சாதாரணமாக இருந்த இடம். இப்போ பாருங்கள், இந்த மரம் அங்கேருந்து மேலேருந்து வந்த மரம். அப்போ இந்த இடத்த எவ்வளவு ஸ்பீடாக இந்த மண்ணும் அந்த நீரும் சேர்ந்து வந்திருக்கு அப்படின்ற மாதிரி அந்த அண்ணன் வந்து பேசுகிறார். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து அங்கேருந்து வந்த மரம் இங்கே கிடக்குது. அதோட இந்த இடத்த வந்து சமதரையாக ஒரு அளவுக்கு இருந்த இடம் இப்படி ஒரு பள்ளத்தாக்கு பெரிய ஒரு ஆறு மாதிரி மாறி இருக்குன்னு சொல்கிறார். இதனூடாக தான் அந்த பொடி வந்து அடித்து இழுத்துட்டு போய் வீட்டுக்குள்ளே கிடந்து திரும்ப ஒரு தண்ணி வந்து அடித்து இழுத்துட்டு வேற ஒரு இடத்த கொண்டு போனது. ஒரு போலீஸ் நிலையத்துக்கு பக்கத்தில் ஒரு டவுனுக்குள்ளே கிடந்து அந்த பொடியை வந்து எடுத்திருக்காங்க. நாங்கள் அந்த இடத்தையும் போவோம், அதையும் அப்படி தொடர்ச்சியாக பாருங்கள். அந்த அக்கா வந்து பேசுகிறது என்னன்னு சொன்னால், அந்த சத்தம் கேட்ட உடனே நாங்கள் வந்து ஓடி தப்பித்தோம், கொஞ்சம் தூரம் ஓடி தப்புன்னு. அப்போ அந்த பொடி வந்து கொஞ்சம் தூரம் வந்து எங்களோட வீட்டுக்கு முன்னே கிடந்தது. திரும்ப இன்னொரு தண்ணி வந்து அப்படி அடித்து பொடியை கொண்டு போய் அப்புறம் பொடியை தேடி திரிஞ்சு தான் எடுத்தவங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அதோட நாங்கள் அவங்ககிட்ட கேட்டிருந்தோம், இப்போ இந்த இடத்துல வந்து இருக்கிறது எப்படி சொல்கிற ஆபத்தான ஒரு நிலைமை. இப்பயும் வந்து ஏன்னா அந்த மண் இப்போ அடித்து வந்த மண் கூட திரும்ப வந்து வந்துடும். அப்போ நீங்கள் ஏன் இப்போ இதில் எடுத்து இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது சொல்லியிருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன். அப்போ அவங்க சொன்ன கருத்து என்னென்னு சொன்னால், அரசாங்கம் வந்து அந்த NRP அந்த ரிப்போர்ட்லாம் வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க, எங்களை இருக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் எங்கே போகிறோம், இப்படி ஒரு பெரிய வீட்டை கட்டி இப்படிலாம் இருந்தது அப்புறம் திடீரெண்டு சடனாக போகணுன்னு சொன்னால் போக முடியாது. மழை பெஞ்சால் இந்த இடத்த இருக்க வேணாம், வெளியே வர சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த விதமான தீர்வோ எங்களுக்கான அந்த உதவிகளோ இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதோட அந்த அக்கா சொல்லி அந்த அண்ணா வந்து கையை காட்டி சொல்கிறது என்னன்னு சொன்னால், இப்போ அந்த இடத்த பெரிய ஒரு மாட்டுப்பட்டி ஒன்று இருந்தது. அந்த மாட்டுப்பட்டி அந்த மாடுகள் எல்லாம் வந்து அப்படியே மண்ணு கீழே இப்பயும் வந்து புதைஞ்சு இருந்து கொண்டிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமான மாடு இருந்தது. அந்த அந்த வீட்டுக்கு நம்ம என்னோட சிமிட்டில் இறங்கி வரக்குள்ளே வந்து மண்ணுக்கு மேலே வந்திருந்தோம். அந்த வீடு வந்து முன்னுக்கு இருந்தது தெரியும். அந்த வீட்டுக்கு முன்னுக்கே வந்து மாட்டு பட்டி ஒன்று, அவங்க மாடு வளர்த்தவங்க, வளர்ப்பு மாடுகள் உள்ளுக்குள்ளே வச்சு கொட்டி மாதிரி அடித்து அந்த இடத்த வந்து ஃபுல்லாக வந்து மண் மூடித்து மண் எப்படி சொல்கிற அந்த அப்படி ஒரு 7-8 மாடுகளுக்கு மேலே உயிரோடைய வந்து அப்படியே மண்ணுக்கு கீழே புதைக்கப்பட்டிருக்கின்றது. அதோட வாகனம் ஒன்று இருக்காமன்னு சொல்லியிருந்தாங்க அண்ணா, முச்சக்கர வண்டி. இப்போ அதோட நான் இப்போ காய்ச்சி கொண்டிருக்கிறேன்னு சொன்னால், இப்போ இந்த இடத்துல அந்த பொடி சடலம் கிடக்கக்கூடிய அந்த இடத்த வந்து நான் கண்டிப்பாக வந்து பார்க்க போவேன், அதையும் அப்படியே பாருங்கன்னு சொல்லியிருந்தேன்.
இப்போ அந்த அண்ணாவோட வந்து இப்போ பேசி கொண்டிருக்கிறது. இப்போ அங்கேருந்து அந்த மண் அடித்து வரக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்து எங்கே இருக்கேன்னு கேட்கக்குள்ளே இப்போ அவங்க சொன்னது வீட்டு தான் இருந்து நாங்கள் சத்தம் அங்கே கேட்க ஆரம்பிக்கும் போது நாங்கள் வந்து ஓட தயாராகிட்டோம், ஓடிட்டோம். அதில் வந்து எங்களுக்கு காயங்கள் ஏற்பட்டது, உயிர் சேதம் ஏற்படலை. இப்போ இந்த இடத்துல சடலம் என்று சொல்லியிருந்தேன். இப்போ இந்த கையை காட்டி கேட்சி கொண்டு இருந்தது. மேலே இதுக்கு மேலே வந்து ஒரு வீடு இருந்தது. இப்போ நான் இப்போ அந்த மண் சரிவு ஆரம்பித்த இடம் இருக்குது. நான் இப்போ என்னோட சீனில் அந்த ரோட்டில் ரெண்டு காட்டியிருப்பாங்க அந்த பக்கம். அப்போ அந்த மேலே இருந்த வீட்டுக்குள்ளே இருந்த ஒரு ஆள் தான் வந்து அடிச்சு இழுத்துட்டு வந்தவங்க. இப்போ அந்த வீட்டில் வந்து 2-3 பேர் இருந்தவங்க. இப்போ அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ அண்டைய தருணம் ஒரு நபர் தான் வந்து இருந்தவங்க. இருந்ததால் அந்த ஒரு நபரும் உயிரிழந்துட்டாங்க. வேறு அந்த இரு நபர்கள்கிட்ட வேறு வேலையாக வந்து வெளியிடத்த போனதால், வெளியே அந்த ஏதோ பொருட்கள் வாங்க போனதால் அவங்களோட உயிர் வந்து தப்பித்து அந்த வீட்டுக்குள்ளே இருந்தார்கள் உடனே சரி அப்படின்ற மாதிரி பேசி கொண்டிருக்கேன். அதான் இதெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து தோட்டங்களாக வடிவாக இருந்தது. இப்போ எல்லாமே வந்து திடீரென்று இப்படி ஆயிடுது. இப்போ எங்களுக்கும் இதில் இருக்கிறது வந்து கடும் கவலையாக இருக்குது, என்ன செய்யறேன்னு தெரியல, உயிராபத்து அச்சுறுத்தலாக இருக்குது அப்படின்னு பேசியிருந்தார். அந்த அண்ணா வந்து இப்போ கையை காட்டி இப்படி பேசி கொண்டிருந்தது. ஃபுல்லாக வந்து மணல், ஃபுல்லாக வந்து மண் தான். வீடு அந்த மேலே பிளேட் போட்டு அந்த கொஞ்சம் தான் தெரிஞ்சது. இப்போ நிறைய மணல்கள் எல்லாம் வந்து மண்ணுகள் எல்லாம் வந்து அப்புறப்படுத்திட்டோம். இப்போ பார்க்குறதுக்கு சும்மா சாதாரணமாக இருக்குது. ஆனால் அந்த சம்பவம் இடம்பெற்றக்குள்ள வந்து கடுமையாக இருந்தது. அதோட அண்ணா வந்து இப்போ டைம் ஆகுது, நான் வந்து பஸ்ஸுக்கு போகணும், ஒரு இடத்த போகணும் தம்பி என்று சொல்லியிருந்தார். சரி அண்ணா thanks என்று நான் கையை குலுக்கி அந்த அண்ணா வந்து அனுப்பி வைக்கிறதுக்காக இருந்தோம். இப்போ அந்த அண்ணா வந்து தமிழ் பேசக்கூடிய ஆள், அந்த அக்கா வந்து சிங்களம். அந்த அக்கா வந்து சிங்களத்தால் பேசுகிறத எனக்கு வந்து தமிழில் வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ண. அதோட நான் வந்து தமிழில் கேட்ட அந்த கேள்விகளையும் வந்து இந்த அக்காட்ட சிங்களத்தில் கேட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து கதைக்கக்குள்ள வந்து ஒரு நார்மலாகவே உங்களுக்கு இருக்கும். ஆனால் உண்மையிலே ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. அவ்வளோ ஒரு இதாக இருந்தது எனக்கு அந்த இடத்த நிற்கக்குள்ள. ஏன்னா நாங்கள் அந்த அதிகாலையில் நுவரெலியாவில் ஒரு இடத்த வந்து போயிருந்தோம். அதிகாலை பொழுதுல சரியான மாதிரி குளிரும். அப்போ அந்த டைமில் எடுத்தது.
சரி, அப்போ அவங்ககிட்ட வந்து நன்றி சொல்லிது, கவனமாக இருங்கன்னு சொல்லிது, அந்த அண்ணாவை போயிட்டு வாங்கன்னு சொல்லிது. அப்போ நாங்கள் அந்த இடத்துல இருந்து அப்படியே போயிட்டோம். இப்போ நாங்கள் அடுத்து இந்த வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சடலம் வந்து கிடந்த அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த சடலம் கிடந்த இடத்த பாருங்கள், எப்படியான இடம் உண்டு. அங்கே இருந்து 1 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து அடிச்சுட்டு வந்து அந்த இடத்த வந்து பாதிப்பு ஏற்படுத்தி இருந்து நாங்கள் நின்ற இடம். அங்கேருந்து திரும்ப ஒரு 2 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். அந்த காட்டுக்குள்ளால ஒரு நோமலாக அப்படி சொல்கிறது, அதால் வந்து மனுஷன் நடமாட்டமே போக முடியாது. அப்படி ஒரு இடத்தால வந்து தண்ணி அடித்து கொண்டு வந்து இந்த சடலத்தை வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி தான் ஒரு மெயினில் போட்டிருந்தது. இப்போ அந்த மெயினில் அந்த தண்ணியில் வந்து அடிச்சு போயிட்டு அந்த சடலம் வந்து அந்த இடத்துல ரோட்டில் அந்த பிரதேசத்தில் தங்காமல் இருந்திருந்தா, வேறு இடத்த கிடந்திருந்தா அந்த சடலம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்காது. இதான் வந்து உண்மை. இங்கே பாருங்க, நாங்கள் அந்த பார்க்குற இடத்த இந்த நாங்கள் அப்படியே போய் கொண்டிருக்கோம். அந்த நோமலாக வந்து இந்த மண் சரிஞ்ச இடங்கள் இது வந்து ரோட்டோரத்தில். இப்போ அதுக்குள்ளால அந்த காட்டுக்குள்ளாலாம் வந்து அடித்து வந்ததெல்லாம் வந்து அது தெரியாது எப்படியான இடம் என்று. ஏன்னா நாங்களும் வந்து போக முடியாத ஒரு இடம். இந்த இடத்த வந்து ஃபுல்லாக வந்து அடித்து வந்து இப்போ சடலம் எங்களுக்கு கிடந்தது வந்து சரியான மாதிரி எந்த இடம்ன்றது எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நாங்கள் போகக்குள்ளே வந்து அந்த இடத்த வந்து யாருமே நிற்கல. அப்போ அந்த சடலம் வந்து இந்த ஏரியாக்குள்ளே வந்து இங்கே கிடந்தது. இந்த ஒரு ஜங்ஷன், இந்த பக்கத்தில் வந்து அந்த பௌத்தர் சிலை இருக்குது. அந்த இதில் இருக்கக்கூடிய அந்த போட்டெல்லாம் வந்து பாருங்க. அடுத்தது அந்த மின்சார கம்பங்கள் அந்த எல்லாமே வந்து ஃபுல்லாகி வந்து சரி, இது ஒரு மெயின் ஏரியா. அப்போ அந்த சடலம் அங்கேருந்து அடித்து இழுத்துட்டு வந்து இதுக்குள்ளே தான் வந்து சடலம் கிடந்தது. இல்லைன்னு சொன்னால் அந்த பக்கம் பெரிய காடும் பள்ளத்தாக்குமாக இருக்குது. வேறு இடத்துல அந்த சடலம் கிடந்திருந்தால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காது. ஏன்னா அது மெயின் அன்றபடியாக அந்த மக்கள் வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த ரோடு எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து முடக்கப்பட்டு தெரியும் தானே. இப்போ கண்டியை விட நுவரெலியாவில் வந்து நிறைய பாதிப்புகள் இடம்பெற்றது. அப்போ அந்த கண்டியில் வந்து நிறைய அந்த ரோட்டெல்லாம் வந்து பிளாக்ல இருந்தது. அந்த ஒரு பிளாக்ல இருந்த ரோட்டில் வந்து இதுவும் உண்டு. சரி, நாங்கள் இப்போ இடத்துலேருந்து போக போகின்றோம். அப்போ எல்லாருக்குமே வந்து நன்றி சொல்லிட்டு இப்போ அடுத்து இந்த மண் சரிவு ஆரம்பித்த இடத்தையும் வந்து நான் இந்த வீடியோவில் காட்டியிருப்பேன். நீங்கள் அதை இறுதியாக பாருங்கள். இங்கே பாருங்க, அப்படியே நாங்கள் தள்ளி வந்து நாங்கள் தள்ளிட்டு பார்க்கும்போது அந்த மண் சரிவு இடம்பெற்று எந்த இடத்துல இருந்து ஆரம்பித்து வந்ததோ அந்த இடம் வடிவாக தெரியுது. இவர் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த மண் சரிவு வந்து இந்த இடத்துல இருந்தா ஆரம்பிச்சிருக்குது. பாருங்க, இந்த இடத்துல சாதாரணமாக ஆரம்பித்த மாதிரி தான் நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்படி தான் அதான் வந்து இல்லை. இது வந்து நம்ம கட்டும் தூரத்தில் டிஸ்டன்ஸ்லேருந்து பார்க்கணும். இப்படி ஒரு 3 கிலோமீட்டர் அந்த தூரத்துல இருந்து இப்போ பார்த்து கொண்டிருக்கோம். எந்த இடத்துல இருந்து இந்த ஆரம்பிச்சிருக்குது, மரங்கள்லாம் நிற்கிது. இந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே வந்து தான் வந்து இந்த சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்குது. இப்படி இடிச்சிட்டு இப்படியே வந்து இப்படியே வந்து இப்படியே வந்து இந்த இடத்துல வந்து அந்த பொடியை கொண்டு வந்து அப்போ பாருங்க, அந்த பொடி எங்க இருந்து எவ்வளவு தூரம் வந்துருக்கேன்.
உண்மையிலே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். அதோட வந்து டப்பிங் பண்ணியிருந்தேன். இப்போ அந்தளவு எந்த அளவு வந்து தெரியல இப்போ எப்படி என்று. ஏன்னா அந்த இடத்துல வந்து அவங்க பேசின விதமும் இப்போ நான் பேசினதும் நிறையவே வித்தியாசமாக இருக்கும். அந்த இடத்துல எனக்கு ஞாபகம் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான விடயங்களை வந்து நான் பேசியிருந்தேன். நாங்களும் வந்து இப்போ அந்த இடத்துல இருந்து சேஃபாக வீட்டுக்கு வந்துட்டோம். அப்போ அந்த வகையில் தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்கள். இனிமேல் வந்து மட்டக்களப்பு மாவட்டத்துக்குள்ளே நடக்கக்கூடிய விடயங்கள், மட்டக்களப்பு மக்கள் சம்பந்தமான வீடியோ கண்டிப்பாக வரும். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பதிவேற்றம் செய்கிறோம். இப்போ அவங்களுடைய அந்த நேரடியாக வந்து அவங்க கதைச்ச விதத்துக்கும் இப்போ நாம் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு சொன்ன விதத்துக்கு நிறையவே வந்து வித்தியாசம் இருக்கும். ஏதாவது அந்த பிள்ளைகள் இப்போ இந்த வீடியோ பார்க்கக்குள்ள கொஞ்சம் அலுப்பு மாதிரி அப்படி இப்படி இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சு கொள்ளுங்க, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ அந்த மைக் வந்து கனெக்ட் ஆகலைன்னு நினைக்கிறேன். இல்லை மைக் கனெக்ட் ஆகி எப்படி வேலையாக வந்து சவுண்ட் வராமல் விட்டு எங்களுக்கு தெரியலை. அப்போ அதனால் வந்து இப்போ டப்பிங் பண்ணியிருந்தேன். அந்த வகையில் ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பாருங்கள். இந்த இடத்துல வந்து சடலங்கள் ஒரு சில இடங்கள் கண்டுபிடிக்கப்படலை. ஒரு சடலம் வந்து அடிச்சு இப்படி இழுத்துட்டு வந்துட்டு இப்போ வந்த எலும்புகள் வந்து விலங்குகளுடைய எலும்பா இல்லை மனிதனுடைய எலும்பா இல்லை வேற எங்கேயும் மண் சரிவு ஏற்பட்டு வந்தாண்டு இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. நாங்கள் வரக்குள்ள இப்போ நிலைமை என்ன மாதிரின்னு தெரியாது. இந்த மண் சரிவு தொடர்பாக ஏனைய தகவல் தொடர்பாக கண்டிப்பாக வந்து எங்களால் முடிஞ்ச தகவல்களை நாங்கள் வந்து உங்களுக்காக தருகின்றோம். தொடர்ச்சியாக வந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கிற உறவுகளுக்கு மிச்சம் கோடான நன்றிகள். நாங்கள் இந்த வீடியோவில் முடிச்சு கொள்கின்றோம். இன்னும் ஒரு வீடியோவில் கண்டிப்பாக ஆறுதலாக பேசுகின்ற எல்லா விடயங்களையும் இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறும் நான். பாய்.